உறவினர் ஒருத்தர் ஒரு பலாப்பழம் எனக்கு கொடுத்தாரு. அதை நான் எட்டு துண்டுகளாக்கி எட்டு பேருக்கு கொடுத்ததில் வாழ்க்கையில் பல படிமத்தை பார்த்துட்டேங்க. என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பக்கத்து வீட்டு அக்கா கிட்டே கொடுக்கும்போது, பலாப்பழம் வாங்கினா உறவு முடிஞ்சிரும்னு உனக்கு தெரியாதா, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை இன்னொரு வீட்டு அக்கா, நான் உங்கள்கிட்ட கேட்கவும் இல்லை சொல்லவும் இல்லை, ஆனால் அவங்களா வந்து உங்கள் வீட்டில் பலாப்பழம் வாசனை வருதே, மறக்காமல் எனக்கு கொடுத்து விடு அப்படின்னு உரிமையாக வந்து கேட்டாங்க. இதே மேல் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கொடுக்கும்போது கர்த்தருக்கு நன்றின்னு சொன்னாங்க. சாமி நம்பிக்கை போல். இதே கீழ் வீட்டில் வேலை செய்கிற பொம்பளைக்கு கொடுக்கும்போது, இந்த வருஷம் என் இந்த வருஷம் என் பேர பிள்ளைங்க சாப்பிட போகிற முதல் பலா சொலை இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஏழ்மை போல். இதை எதிர்த்த வீட்டில் அரசு உயர் அதிகாரி அவர்கிட்ட கேட்கும்போது, எந்த ஒரு பழம் இது அப்படின்னு கேட்டார். ஆலங்குடின்னு சொன்னேன். அதுக்கு அவர், சாரி, நான் பண்ருட்டி பழம் மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு திமிரா பதில் சொல்கிறாரு. இதை நான் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கும்போது, அடுத்த முறை கண்டிப்பாக முழு பழமாக கொடுத்தா தான் வாங்குவேன் அப்படின்னு சொன்னான். இது என் ஃப்ரெண்டு. என் மனைவிக்கு ஒரு துண்டு கொடுத்தேன். அதை கடமையாக உணர்றேன். என்னால் இதில் ஒரு சொலை கூட சாப்பிட முடியலங்க. ஏன்னா எனக்கு நோய். ஒரே ஒரு பழாப்பழம் தான்.